Welcome to our YouTube channel Kolam to Kozhambu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி கதை. கதையோட தலைப்பு
மழையில் மறைந்த முகங்கள். பகுதி 1. இறுகிய வழிகள். அத்தியாயம் 1. மழை பொழிந்து கொண்டிருந்தது. தூத்துக்குடியில் இருந்து சென்னை நோக்கிச் செல்லும் சாலையில் விஜயின் காரின் வைப்பர்கள் ஒரே வேகத்தில் இயங்கிக் கொண்டிருந்தன. ரேடியோவில் ஒலித்துக் கொண்டிருந்த பழைய பாடல் அவனது மனதை சற்று அமைதிப்படுத்தியது. 28 வயதான விஜய் பயணக் கட்டுரைகள் எழுதுவதை தொழிலாகக் கொண்டிருந்தான். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலையையும் சுற்றி அங்கிருக்கும் கலாச்சாரம், உணவு, மக்களின் வாழ்க்கை முறையை எழுத்தில் பதிவு செய்வதில் அவனுக்கு ஆர்வம் இருந்தது. இந்த முறை தூத்துக்குடியின் முத்து மீன்பிடித் தொழிலைப் பற்றி ஒரு கட்டுரை எழுதி முடித்திருந்தான். இரவு 11 மணி. சாலையில் வாகன நெரிசல் குறைவாக இருந்தது. மழையின் காரணமாக பார்வை மங்கலாக இருந்தாலும் விஜய் கவனமாக வண்டி ஓட்டிக் கொண்டிருந்தான். திருநெல்வேலியை கடந்து சிவகாசி நோக்கி செல்லும் வழியில் ஒரு மோட்டார் சைக்கிளின் ஹெட்லைட் எதிர்பாராத விதமாக அவன் கண்களை கூசச் செய்தது. அடுத்த நொடியிலேயே ஒரு பெண் சாலையின் நடுவில் தோன்றினாள். மழையில் நனைந்து கையில் ஒரு பைத்தோனுடன் அவள் காரின் முன்னால் நின்றாள். விஜய் உடனே பிரேக் மிதித்தான். ஆனால் ஈரமான சாலையில் கார் சறுக்கிற்று. அம்மா என்று கத்திக்கொண்டே விஜய் ஸ்டேயரிங்கை இடது பக்கமாக திருப்பினான். கார் சாலையின் ஓரமாக சென்று ஒரு மரத்தில் மோதிற்று. பெண் கீழே விழுந்து கிடந்தாள். அத்தியாயம் 2. விஜய் உடனே காரிலிருந்து இறங்கி பெண்ணிடம் ஓடினான். அவள் மயக்கமான நிலையில் இருந்தாள். அவளது முகத்தில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவள் வயது சுமார் 25 இருக்கும். அம்மா, அம்மா, கண்ணைத் திற என்று விஜய் அவளை லேசாக தட்டினான். பெண் மெதுவாக கண்களைத் திறந்தாள். அவளது கண்களில் ஒருவித பயம் தெரிந்தது. என்ன ஆச்சு? நான் உங்களை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறேன் என்றான் விஜய். இல்ல, வேணா என்று பெண் மெதுவாக முனகினாள். யாரையும் நம்பாதே, யாரையும். என்ன சொல்றீங்க? உங்களுக்கு நல்லா காயம் பட்டிருக்கு, மருத்துவமனைக்கு போனோம். என் பெயர் ஸ்ரேயா என்று அவள் சொல்லி மீண்டும் மயக்கமடைந்தாள். விஜய் உடனே 108 ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தான். சில நிமிடங்களில் ஆம்புலன்ஸ் வந்தது. அவளை மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார்கள். விஜயும் அவர்களுடன் சென்றான். மருத்துவமனையில் டாக்டர் ஸ்ரேயாவை பரிசோதித்து, இவளுக்கு மூளையில் லேசான அடிபட்டிருக்கு, ஆனால் அபாயமில்லை. 2-3 நாட்கள் ஓய்வெடுத்தால் சரியாகிவிடும் என்றார். அதே நேரத்தில் மருத்துவமனையிலிருந்து தகவல் பெற்ற போலீசார் வந்தார்கள். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் விஜயிடம் விசாரணை நடத்தினார். அத்தியாயம் 3. உங்க பெயர் என்ன என்று இன்ஸ்பெக்டர் கேட்டார். விஜய், நான் ஒரு பயணக்கட்டுரை எழுத்தாளர். தூத்துக்குடியிலிருந்து சென்னை போய்கிட்டு இருந்தேன். என்ன நடந்தது? விஜய் நடந்ததை விவரித்தான். ஆனால் இன்ஸ்பெக்டரின் கேள்விகள் அவனை சந்தேகத்திற்குரியவனாக ஆக்கின. மழையில் வண்டி ஓட்டும்போது கவனமா இருக்கணும். இப்போ ஒரு பெண்ணோட உயிர் ஆபத்தில் இருக்கு.
ஐயா, நான் கவனமாதான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மா திடீர்னு சாலை நடுவுல தோன்றினாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? சாட்சி யாராவது இருக்காங்களா? விஜய் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் அந்த சாலையில் வேறு யாரும் இல்லை. மறுநாள் காலை ஸ்ரேயா கண்களை திறந்தாள். விஜய் அவள் படுத்திருந்த கல்மைக்கு பக்கத்தில் நாற்காலியில் அமர்ந்திருந்தான். நீங்க தான் என்ன காரில மோதொட்டிங்களா என்று அவள் கேட்டாள். மன்னிச்சுக்கங்க அம்மா, எனக்கு உங்களை நோடிக்கணும்னு எண்ணம் இல்ல. நீங்க திடீர்னு சாலை நடுவில. ஓ, அப்போ ஏன் தப்புதான் என்று ஸ்ரேயா கசப்புடன் சிரித்தாள். இல்ல, அப்படி சொல்ல வரல. நீங்க என்ன செய்துகிட்டு இருந்தீங்க அந்த நேரத்தில் சாலையில? ஸ்ரேயா ஒரு நொடி மௌனமாக இருந்தாள். பின்னர், நான் யாரையோ தவிர்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க என்ன கொல்ல வந்திருந்தாங்க. என்ன? யார் உங்களை கொல்ல வந்தாங்க என்று விஜய் அதிர்ச்சியுடன் கேட்டான். நீங்க யார்? எதுக்கு இந்த விஷயத்தை கேக்குறீங்க என்று ஸ்ரேயா சந்தேகத்துடன் பார்த்தாள். நான் விஜய். நானும் இந்த வழக்கில சிக்கிக்கிட்டேன். போலீஸ் என்ன சந்தேகத்தோட பாக்கறாங்க. ஓ, அப்படியா? ஸ்ரேயா சிந்தித்தாள். நீங்க என்ன நம்புவீங்களா? சொல்லுங்க. என் பெயர் ஸ்ரேயா. 3 வருஷமா நான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் அப்பா ஒரு வழக்கறிஞர். அவரை கொன்னுட்டாங்க. விஜயின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. யார் உங்க அப்பாவை கொன்னாங்க? செந்தில்குமார். அவர் ஒரு அரசியல்வாதி, பெரியாள். எங்க ஊர்ல அவர் சொல்லுக்கு மாறினா யாரும் உயிரோட இருக்க முடியாது. ஸ்ரேயா தனது கதையை சொல்ல ஆரம்பித்தாள். 3 வருஷத்துக்கு முன்ன செந்தில்குமார் எங்க கிராமத்துல ஒரு செமெண்ட் ஃபேக்டரி கட்ட போறதா சொன்னார். அதுக்காக விவசாயிங்களோட நிலத்தை அரசு விலைக்கு வாங்கி அவருக்கு கொடுத்துச்சு. ஆனா அவர் அந்த நிலத்தை மாற்றி வேற ஆளுக்கு கூடுதல் விலைக்கு வித்துட்டார். என் அப்பா இந்த மோசடிய கண்டுபிடிச்சு செந்தில்குமார் மேல வழக்கு போட்டார். அதுக்கப்புறம்தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. என்ன நடந்தது? முதல்ல அப்பாவுக்கு மிரட்டல் போன் வந்துச்சு. அவர் கண்டுக்கல. பிந்த ஒரு நாள் வீட்டுக்கு முன்னாடி அவரை காரில மோத விட்டாங்க. அவர் இறந்துடார். ஸ்ரேயாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அதுக்கப்புறம் எனக்கும் ஆபத்து வரும்னு தெரிஞ்சுது. நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். இந்த 3 வருஷமா வேற வேற ஊர்ல இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா நேத்து அவங்க என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க. பகுதி 2. மறைந்த முகங்கள். அத்தியாயம் 5. விஜய் ஸ்ரேயாவின் கதையை கேட்டு அதிர்ந்து போனான். அவரது நிலையை உணர்ந்த அவன் அவளுக்கு உதவ முடிவு செய்தான். நீங்க இப்போ என்ன செய்ய போறீங்க என்று கேட்டான். தெரியல, மீண்டும் ஓடி ஒளிஞ்சிக்கணும். வேற வழி இல்ல. இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும். நீங்க எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ என்ன செய்யறது? அவன்கிட்ட உள்ள ஆதாரம், பணம், ஆள்பலம் எல்லாம் இருக்கு. நான் ஒண்ணுமே இல்லாத ஒரு பெண்ணு. ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? என் அப்பா மறைக்கிறதுக்கு முன்னாடி சில டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட கொடுத்தார். அதுல செந்தில்குமாரோட கையெழுத்து, பணம் வாங்கின ரசீத்து எல்லாம் இருக்கு. அது எங்க இருக்கு? என் தோழி மீரா கிட்ட. அவ சென்னையில இருக்கா. அவகிட்ட தான் வச்சிருக்கேன். விஜய் ஒரு முடிவுக்கு வந்தான். சரி, நாம 2 பேரும் சென்னை போவோம். அந்த ஆதாரங்களை வாங்கி உண்மைய வெளிக்கிட்டு வரணும். நீங்க ஏன் எனக்கு உதவுறீங்க? உங்களுக்கு இதுல என்ன லாபம்? விஜய் ஒரு நொடி யோசித்தான். நான் ஒரு எழுத்தாளர். உண்மைய வெளிக்கொண்டு வரது என் கடமை. அதுலாம தவிர நீங்க இந்த அநீதியை அனுபவிக்க கூடாது. ஸ்ரேயா அவனை நம்பிக்கையோடு பார்த்தாள்.
ஆனா இது ரொம்ப ஆபத்தான விஷயம். செந்தில்குமார் நம்ம ரெண்டு பேரையும் கொன்னுடுவான். அதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாது. வாங்க போவோம். அத்தியாயம் 6. மருத்துவமனையிலிருந்து வெளியேறுவதற்கு முன் விஜய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தனது அறிக்கையை கொடுத்தான். இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் அவனை வெளியே போக அனுமதி கொடுத்தாலும், நீங்க ஊரை விட்டு வெளியே போகாதீங்க, வழக்கு இன்னும் முடியல என்று எச்சரித்தார். ஸ்ரேயாவும் விஜயும் சென்னை நோக்கி பயணம் ஆரம்பித்தார்கள். வழியில் ஸ்ரேயா தனது கடந்த காலத்தைப் பற்றி மேலும் சொல்லிக் கொண்டு வந்தாள். என் அம்மா நான் சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அப்பாதான் எல்லாம். அவர் ரொம்ப நேர்மையான ஆள். ஏழைங்களுக்காக இலவசமா வழக்குகள் வாதாடுவார். உங்க அப்பாவுக்கு தெரியுமா செந்தில்குமார் இவ்வளவு ஆபத்தான ஆள்னு? தெரியும். ஆனா அவர் சொல்லுவார், நீதிக்காக நிக்கணும்னா ஆபத்தை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும்னு. சென்னை வந்து சேர்ந்ததும் அவர்கள் முதலில் ஸ்ரேயாவின் தோழி மீராவை சந்தித்தார்கள். மீரா சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தாள். ஸ்ரேயா, நீ எங்க இருந்த? எவ்வளவு கவலையா இருந்தே என்று மீரா அவளை கட்டிப்பிடித்தாள். மீரா, நான் உன்கிட்ட கொடுத்த அந்த கவர் இருக்கா? ஆமா இருக்கு. ஏன்? ஸ்ரேயா நடந்ததையெல்லாம் சொன்னாள். மீரா அதை கேட்டு அதிர்ந்து போனாள். இது ரொம்ப ஆபத்தான விஷயம் ஸ்ரேயா, நீ மீண்டும் யோசி. இல்ல மீரா, இனிமேல் ஓடி ஒளிஞ்சுகிட்டு இருக்க முடியாது. உண்மையை வெளிக்கொண்டு வரணும். மீரா அந்த கவரை எடுத்து கொடுத்தாள். அதில் நிலம் விற்பனை ஆவணங்கள், செந்தில்குமாரின் கையெழுத்துள்ள ஒப்பந்தங்கள், பணம் பரிமாற்றப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருந்தன. அத்தியாயம் 7. விஜய் அந்த ஆவணங்களை ஆராய்ந்தான். இது போதும், இதுவே செந்தில்குமாரை முடிச்சிடும். ஆனா இது எப்படி வெளிக்கொண்டு வரப்போறோம் என்று ஸ்ரேயா கேட்டாள். எனக்கு சில நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள் தெரியும். அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லி பத்திரிகையில வெளியிடலாம். அன்று இரவு மீராவின் வீட்டில் தங்கியிருந்த போது விஜயின் போனில் ஒரு அறியாத நம்பரிலிருந்து கால் வந்தது. ஹலோ, நீ விஜய்தானே? ஒரு கடுமையான குரல் கேட்டது. ஆமா, நீங்க யார்? அது முக்கியமில்ல, முக்கியம் இதுதான். நீ அந்த பொண்ணோட இருந்து எங்க விஷயத்துல மூக்க நுழைக்காத, இல்லனா உன்னோட உயிர்ல விளையாடுவோம். யார் நீங்க? எப்படி என் நம்பர் கிடைச்சது? ஆனால் அந்த பக்கம் போன் கட்டாகிவிட்டது. விஜய் ஸ்ரேயாவிடம் இதை சொன்னான். இப்போ எங்களுக்கும் ஆபத்து வந்துட்டுது. எப்படியோ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமே என்ன செய்யறது? நம்ம தந்திரம் மாறணும். நேரடியா போனா அவங்க நம்ம கொன்னுடுவாங்க. வேற வழி யோசிக்கணும். மீரா ஒரு யோசனை சொன்னாள். என் கம்பெனிக்கு வர ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் பெயர் ரகுராம். அவர் இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். அவரை கலப்பிக்கலாம். அவரை நம்பலாமா? ஆமா, அவர் நல்லவர். உண்மையை வெளிக்கொண்டு வர அவர் உயிரையும் கொடுப்பார். அத்தியாயம் 8. மறுநாள் அவர்கள் ரகுராமை சந்தித்தார்கள். அவர் ஒரு நடுத்தர வயது மனிதர். 15 வருடமாக இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் செய்து கொண்டிருந்தார். ஸ்ரேயா தனது கதையை சொன்னாள். ரகுராம் ஆவணங்களை ஆராய்ந்தார். இது ரொம்ப பெரிய விஷயம். செந்தில்குமார் மேல நிறைய வழக்குகள் இருக்கு. ஆனா அவனை யாராலையும் தொட முடியல. அவன்கிட்ட அரசியல் ஆதரவு இருக்கு.
அப்ப என்ன செய்யறது? இந்த ஆதாரங்கள் போதும். ஆனா இத வெளியிடுறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த நிலம் விற்ற விவசாயிகளை பேட்டி எடுக்கணும். அது ஆபத்தா இருக்காது? இருக்கும். ஆனா ஜேர்னலிசம் இதுக்குதான். நீங்க கவலைப்படாதீங்க, நான் கவனமா ஹேண்டில் பண்ணுவேன். ரகுராம் அடுத்த சில நாட்களில் அந்த கிராமத்துக்குப் போய் விவசாயிகளுடன் பேசினார். அவர்களும் தங்களுக்கு நடந்த அநீதியைப் பற்றி சொன்னார்கள். ஆனால் பயத்தால் யாரும் காமிராவுக்கு முன்னால் பேச மறுத்தார்கள். ஆனால் ஒரு பெரிய தகவல் கிடைத்தது. செந்தில்குமார் மட்டுமல்ல, இன்னும் சில அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இந்த மோசடியில் ஈடுபட்டிருந்தார்கள். இது ஒரு பெரிய நிலம் கொள்ளை மோசடி. பகுதி 3. மழையில் ஒரு உண்மை. அத்தியாயம் 9. ரகுராம் தனது விசாரணையை தொடர்ந்து கொண்டிருந்த போது விஜய்க்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் தனது சகோதரன் ராஜுவை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தான். ராஜு 2 வருடங்களுக்கு முன் ஒரு விபத்தில் இறந்துவிட்டான் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஸ்ரேயாவுடன் பேசும்போது ஒரு விஷயம் அவன் கவனத்தை ஈர்த்தது. ஸ்ரேயா, உங்க அப்பா வழக்கு போட்ட நேரம் எப்போ? 3 வருஷத்துக்கு முன்ன, 2022 ஜனவரி மாசம். விஜயின் முகம் வெளுத்துப் போனது. அதே நேரத்தில் தான் அவன் சகோதரன் ராஜு இறந்தான். என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க என்று ஸ்ரேயா கேட்டாள். என் சகோதரன் ராஜு, அவன் அந்த நேரத்துல இறந்தான். அவனும் ஒரு ஜேர்னலிஸ்ட். அவன் என்ன செய்துகிட்டு இருந்தான்னு எனக்கு சரியா தெரியாது. ஸ்ரேயா திடுக்கிட்டாள். உங்க சகோதரன் பெயர் என்ன சொன்னீங்க? Raju, Rajasekar. Oh my God! Shreya அதிர்ச்சியில் பின்னோக்கி நகர்ந்தாள். என்னாச்சு? உங்க சகோதரன் தான் என் அப்பாவுக்கு உதவி செய்துகிட்டு இருந்தார். அவர்தான் செந்தில்குமாரோட மோசடிய கண்டுபிடிச்சு என் அப்பாவுக்கு ஆதாரங்களை கொடுத்தார். விஜய் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. அத்தியாயம் 10. மீரா, என் லேப்டாப் இருக்கா? ராஜு பத்தி ரிசர்ச் பண்ணணும் என்றான் விஜய் நடுக்கத்துடன். அவன் ராஜுவின் கடைசி கட்டுரைகளை படிக்க ஆரம்பித்தான். அவன் மரணத்திற்கு முன் வரை நிலம் கொள்ளையைப் பற்றி எழுதிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் கடைசி கட்டுரை பப்ளிஷ் ஆகவில்லை. ஸ்ரேயா அவன் தோளில் கை வைத்தாள். விஜய், உங்க சகோதரன் ஒரு நல்ல மனுஷன். அவர் இல்லனா என் அப்பாவால இந்த மோசடிய கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவனை ஏன் கொன்னாங்க? அவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான்? ரகுராம் அவர்களிடம் வந்தார். நான் ராஜசேகரை பத்தி விசாரணை பண்ணேன். அவர் மரணம் விபத்து இல்ல, அவரை கொலை பண்ணியிருக்காங்க. என்ன? விஜய் கத்தினான். ராஜசேகர் ஒரு பெரிய மோசடியை கண்டுபிடிச்சிருந்தார். செந்தில்குமார் மட்டும் இல்லாம வேற சில மந்திரிகள், IAS அதிகாரிகள் எல்லாம் இதுல இருக்காங்க. இது 1000 கோடி ரூபாய் மோசடி. அப்போ என் சகோதரன் இறந்தது? உங்க சகோதரனை கொன்னது செந்தில்குமார் தான். ஆனா அவன் மட்டும் இல்ல, இதுல நிறைய பேர் இருக்காங்க. விஜயின் கண்களில் கோபமும் வேதனையும் தெரிந்தது.
நான் அவனை விட்டு வைக்க மாட்டேன். விஜய், கோபத்துல ஏதாவது பண்ணாதீங்க. நம்ம இலக்கு நீதி பெறுறது, பழி வாங்கறது இல்ல. அத்தியாயம் 11. அடுத்த சில நாட்களில் ரகுராம் தனது கட்டுரையை தயாரித்தார். அதில் செந்தில்குமாரின் அனைத்து மோசடிகளும் ஸ்ரேயாவின் அப்பா மற்றும் ராஜசேகரின் கொலைகளும் விவரமாக இருந்தது. ஆதாரங்களும் போதுமானதாக இருந்தது. இதை வெளியிட்டா செந்தில்குமாரும் அவன் கூட்டாளிகளும் முடிஞ்சிருவாங்க என்றார் ரகுராம். ஆனா நம்ம சேஃப்டி பத்தி என்ன என்று மீரா கேட்டாள். நான் ஏற்கனவே எல்லா ஆதாரங்களையும் காப்பி பண்ணி வேற இடத்துல வச்சிருக்கேன். நாம ஏதாவது ஆனாலும் இந்த உண்மை வெளியே வந்துடும். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. அன்று இரவு மீராவின் வீட்டில் தாக்குதல் நடந்தது. அர்த்த ராத்திரியில் சில முகமூடி அணிந்த ஆட்கள் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். விஜய் அந்த சத்தத்தை கேட்டு எழுந்தான். ஸ்ரேயா, எழுந்திருங்க, ஏதோ ஆபத்து. அவர்கள் பின் கதவு வழியாக வெளியே ஓடினார்கள். ஆனால் வீடு சுற்றி இருந்தது. எங்கு திரும்பினாலும் ஆட்கள் இருந்தார்கள். யார் நீங்க? எதுக்கு இந்த தாக்குதல் என்று விஜய் கத்தினான். நீங்க நம்ம பிசினஸ்ல தலையிட்டீங்க, இப்போ அதுக்கான விலைய கொடுக்கணும் என்று அவர்களில் ஒருவன் சொன்னான். ஆனால் அந்த சமயத்தில் போலீஸ் சைரன் சத்தம் கேட்டது. ரகுராம் 100 போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணியிருந்தார். தாக்குதல் நடத்தியவர்கள் ஓடிவிட்டார்கள். ஆனால் அவர்களது முகம் மறைத்திருந்ததால் அவர்களை அடையாளம் காண முடியவில்லை. அத்தியாயம் 12. இனிமேல் நாம இங்க இருக்க முடியாது, வேற இடத்துக்குப் போகணும் என்றார் ரகுராம். அவர்கள் மீராவுடன் வேறு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு சென்றார்கள். அங்கு ரகுராம் தனது கட்டுரையை முடித்தார். நான் நாளைக்கு இத பப்ளிஷ் பண்ண போறேன், அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் வேற ஊருக்கு போங்க என்றார். இல்ல ரகுராமண்ணா, நாமும் இங்கேயே இருப்போம், உண்மை வெளியே வர்றத நேரடியா பார்க்கணும் என்றாள் ஸ்வேயா. ஆமா, என் சகோதரனுக்கு நீதி கிடைக்கிறத நான் பார்க்கணும் என்றான் விஜய். அடுத்த நாள் காலை ரகுராமின் கட்டுரை ஒரு பிரபலமான தமிழ் நாளிதழில் வெளியானது. 1000 கோடி நிலம் கொள்ளை, மந்திரி செந்தில்குமாரின் மோசடி அம்பலம் என்ற தலைப்பில் அந்த கட்டுரை வெளியானது. கட்டுரையில் அனைத்து ஆதாரங்களும் இருந்தன. செந்தில்குமாரின் கையெழுத்து, பணம் பரிமாற்றம், விவசாயிகளின் அறிக்கைகள், ஸ்ரேயாவின் அப்பா மற்றும் ராஜசேகரின் கொலைகள் பற்றிய தகவல்கள் எல்லாம் இருந்தன. பகுதி 4. முடிவில்லா மழை. அத்தியாயம் 13. கட்டுரை வெளியான சில மணி நேரங்களிலே பெரிய அளவில் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக வலைத்தளங்களில் இந்த விஷயம் வைரலானது. செய்திச் சேனல்கள் இதை முக்கிய செய்தியாக ஒளிபரப்பினார்கள். செந்தில்குமார் உடனே செய்தியாளர் சந்திப்பு நடத்தி, இது எல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுகள், எதிர்க்கட்சியின் சதி, நான் சட்டரீதியான நடவடிக்கை எடுப்பேன் என்றார். ஆனால் ஆதாரங்கள் மிகவும் வலுவாக இருந்ததால் யாரும் அவன் பேச்சை நம்பவில்லை. அன்று மாலையே மதுரை உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தில் சூமோட்டோ கேஸ் எடுத்தது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு வெளியானது. ஸ்ரேயா மற்றும் விஜய் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். இதுக்காக தான் 3 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன் என்று ஸ்ரேயா கண்ணீருடன் சொன்னாள். உங்க அப்பாவுக்கும் என் சகோதரனுக்கும் இனிமே நீதி கிடைக்கும் என்றான் விஜய்.
அத்தியாயம் 14. ஆனால் செந்தில்குமார் சும்மா இருக்கவில்லை. அவன் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சிபிஐ விசாரணையை தடுக்க முயற்சித்தான். உயர்நீதிமன்றத்தில் ஸ்டே ஆர்டருக்கு போனான். நம்ம போராட்டம் இன்னும் முடியல என்றார் ரகுராம். இவன் எல்லா வழியிலும் தப்பிக்க முயற்சி பண்ணுவான். அந்த நேரத்தில் ஸ்ரேயாவுக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம கிட்ட இன்னும் ஒரு ஆதாரம் இருக்கு. என்ன? என் அப்பா தன்னோட மொபைல செந்தில்குமாரோட கான்வர்சேஷன் ரெக்கார்ட் பண்ணிருந்தார். அதுல அவ மிரட்டல் விடுற ஆடியோ இருக்கு. அது எங்க இருக்கு? என் அப்பாவோட வீட்ல. நம்ம ஊருக்கு போகணும். இது மிகவும் ஆபத்தான முடிவு. ஆனால் அந்த ஆடியோ ரெக்கார்டிங் இருந்தால் செந்தில்குமாரை முழுமையாக முடிக்க முடியும். சரி, போவோம். ஆனா ரொம்ப கவனமா போகணும் என்றான் விஜய். அத்தியாயம் 15. அவர்கள் மூவரும் ஸ்ரேயாவின் ஊரான திருநெல்வேலி அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்துக்குப் போனார்கள். ஸ்ரேயாவின் வீடு காலியாக இருந்தது. 3 வருடங்களால யாரும் அங்கு வரவில்லை. வீட்டுக்குள் நுழைந்த ஸ்ரேயா தனது அப்பாவின் அறைக்குப் போனாள். அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. எல்லாம் அப்படியே இருந்தது. அப்பாவோட டேபிள் டிராவரில் இருக்கும் என்று சொல்லி அவள் அதை திறந்தாள். அங்கு ஒரு சுத டேப் ரெக்கார்டர் இருந்தது. அதை பிளே பண்ணினார்கள். அதில் செந்தில்குமார் ஸ்ரேயாவின் அப்பாவை அச்சுறுத்தும் பேச்சு தெளிவாக கேட்டது. வழக்க வாபஸ் எடுத்துக்கோ, இல்லனா உன் பொண்ணு பாவண்டா. நான் பயப்படுற ஆள் இல்ல, நீதிக்காக நிப்பேன். நீதியா? உன் நீதி உன் கூட நரகத்துக்கு போகும். நாளைக்கு வழக்க விட்ரோ பண்ணு, இல்லனா உன்னையும் உன் பொண்ணையும் அவ்வளோதான். இந்த ஆடியோவே போதும், செந்தில்குமார் ஃபினிஷ் என்றார் ரகுராம் உற்சாகத்துடன். ஆனால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது வீட்டை சுற்றி காவல்காரர்கள் இருப்பதைக் கண்டார்கள். நம்மை பின் தொடர்ந்து வந்திருக்காங்க என்று விஜய் கவலையுடன் சொன்னான். பின் கதவு வழியா வெளியே போவோம் என்றாள் ஸ்ரேயா. அத்தியாயம் 16. அவர்கள் பின் கதவு வழியாக வெளியே வந்து பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் வால் தாண்டி அங்கிருந்து தப்பித்தார்கள். ஆனால் அவர்களை பின் தொடர்ந்து வந்த ஆட்கள் துரத்தினார்கள். மிக்ராமண்ணா, நீங்க ஆடியோ ஃபைல கூட்டிட்டு போங்க, நாங்க இவங்கள தடுக்கிறோம் என்றான் விஜய். இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து போவோம். ஆனால் அந்த ஆட்கள் அவர்களை சுற்றி வளைத்து விட்டார்கள். முன்னால் செந்தில்குமாரே காரிலிருந்து இறங்கினான். என்ன ஸ்ரேயா, 3 வருஷத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க, வரவேற்பு எப்படி என்று அவன் கேலியாக சொன்னான். உன்னை இப்பவே போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிடுவேன் என்றாள் ஸ்ரேயா. போலீஸா? இங்க போலீஸ் ஏன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. நீ என்ன நினைச்ச, ஒரு கட்டுரை போட்டுட்டு என்ன முடிச்சிடலான்னு? உன் ஆடியோ ரெக்கார்ட் செய்துரோ, அதுல நீ எப்படி மிரட்டுன்னு தெளிவா இருக்கு. செந்தில்குமாரின் முகம் மாறியது. அந்த ரெக்கார்டர் எங்க? உன் கையில வராது என்றார் ரகுராம். பாப்போம் என்று சொல்லி செந்தில்குமார் தனது ஆட்களை சிக்னல் கொடுத்தான். அத்தியாயம் 17. ஆனால் அந்த சமயத்தில் சிபிஐ அதிகாரிகள் அங்கு வந்து சேர்ந்தார்கள். ரகுராம் முன்கூட்டியே சிபிஐக்கு தகவல் கொடுத்திருந்தார்.
மிஸ்டர் செந்தில்குமார், நீங்க கைது என்று சிபிஐ அதிகாரி சொன்னார். என் கைது எதுக்கு? கரப்ஷன், மர்டர், கிரிமினல் இன்டிமிடேஷன் போன்ற குற்றங்களுக்காக. செந்தில்குமார் தப்பிக்க முயற்சித்தான். ஆனால் சிபிஐ அதிகாரிகள் அவனை கைது செய்தார்கள். அவனுடைய ஆட்களும் கைது செய்யப்பட்டார்கள். நான் இதை விட்டு வைக்க மாட்டேன், என் வக்கீல்கள் மூலமா பெயிலுக்கு வந்துடுவேன் என்று அவன் கத்தினான். அதையும் பார்க்கலாம் என்று சிபிஐ அதிகாரி சிரித்தார். ஸ்ரேயா, விஜய், ரகுராம் மூவரும் நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டார்கள். அத்தியாயம் 18. அடுத்த சில மாதங்களில் சிபிஐ விசாரணை நடந்தது. செந்தில்குமார் மற்றும் அவனுடைய கூட்டாளிகள் அனைவருக்கும் எதிராக குற்றங்கள் நிரூபணமானது. கோர்ட் தனது தீர்ப்பில், இது ஒரு திட்டமிட்ட சதி, பொதுமக்களின் நம்பிக்கையை காட்டிக் கொடுத்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோசடி செய்தார்கள். இதில் ஈடுபட்டவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை அவசியம் என்றது. செந்தில்குமாருக்கு 20 வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவனுடைய கூட்டாளிகளுக்கும் கடுமையான தண்டனை கிடைத்தது. ஸ்ரேயாவின் அப்பா மற்றும் ராஜசேகர் கொலை வழக்கிலும் செந்தில்குமார் குற்றவாளி என நிரூபணமானது. கடைசியா நீதி கிடைச்சது என்று ஸ்ரேயா கண்ணீருடன் சொன்னாள். உங்க அப்பாவும் என் சகோதரனும் இனிமேல் அமைதியா இருப்பாங்க என்றான் விஜய். அத்தியாயம் 19. நீதிமன்றம் இன்னொரு முக்கியமான தீர்ப்பையும் வழங்கியது. மோசடியில் இழந்த நிலங்கள் அனைத்தும் அசல் உரிமையாளர்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும் என்று உத்தரவிட்டது. விவசாயிகளுக்கு நஷ்டப்பரிகாரமும் அறிவிக்கப்பட்டது. ரகுராமின் ஃபியர்லெஸ் ஜேர்னலிசம்க்கு பல விருதுகள் கிடைத்தன. அவர் தனது விரு ஸ்பீச்சில், இந்த வெற்றி என்னுடையது மட்டுமல்ல, ஸ்ரேயா மற்றும் விஜய் போன்ற தைரியமான நபர்களின் வெற்றி. உண்மையை வெளிக்கொண்டு வர தங்கள் உயிரையும் பணயம் வைத்தார்கள் என்றார். விஜய் தனது பயண எழுத்துப் பணியை மீண்டும் தொடங்கினான். ஆனால் இப்போது அவனுடைய எழுத்துக்களில் ஒரு நோக்கம் இருந்தது. சமூக நீதியைப் பற்றியும் சாமானிய மக்களின் போராட்டங்களைப் பற்றியும் எழுத ஆரம்பித்தான். ஸ்ரேயா சட்டம் படிக்க முடிவு செய்தாள். என் அப்பா மாதிரி நீதிக்காக நிற்கும் வக்கீலா ஆகணும் என்றாள். அத்தியாயம் 20. முடிவு. ஒரு வருடம் கழித்து விஜய் மற்றும் ஸ்ரேயா மீண்டும் அந்த சாலைக்கு வந்தார்கள். அதே இடத்தில் தான் அவர்கள் முதன் முதலில் சந்தித்தார்கள். இந்த மழையான இரவுலதான் நம்ம வாழ்க்கை மாறிப்போச்சு என்றான் விஜய். ஆமா.